ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 13:16. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜூலி ஒரு நல்ல ஒரு டாக்டராக இருந்தாங்க. அவங்க முதன் முதல்ல யோசித்தது என்ன அப்படின்னா, தன்னுடைய கிராமத்துக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செஞ்சு நல்ல விதமாக மருத்துவம் கொடுக்கணும், இலவசமாகவும் கொடுக்கணும்னு யோசித்தாங்க. ஆனால் காலப்போக்கில் அவங்களுடைய மனது மாற ஆரம்பிச்சிச்சு. நாம் எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம், இதுக்காண்டி யார் நமக்கு உதவி செஞ்சா, அதனால் நான் ஒன்றும் மருத்துவ செலவே இல்லாமல் யாருக்குமே அவங்களுக்கு மருத்துவம் பார்க்க மாட்டேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. ஆனாலும் அவங்க மனசில் ஏதோ ஒரு இளைப்பாக இருந்துச்சு. என்னது இது, என் மனசு அந்த அளவுக்கு ஒன்றும் சந்தோஷத்தை அனுபவிக்கவே மாட்டேங்குது. எவ்வளோ பெரிய வீடு கட்டியாச்சு, எவ்வளோ பெரிய கார்லாம் வாங்கியாச்சு, வீடு ஃபுல்லாக அநேக பொருட்களால் நிரப்பியாச்சு, ஆனாலும் என் மனசு எதையோ ஏங்கிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குதுன்னு ரொம்பவே தனியாக உட்காந்து ஜூலி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுடைய கணவர் வந்து பேசினார். ஜூலி, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீ எப்படி இருந்த? கடவுளுக்காக தொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்த. நம்மளுடைய கிராமத்து மக்களுக்கு இலவசமாக நீ மருத்துவம் பார்ப்பேன்னு எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ போடுற ஒவ்வொரு பில்லையும் அவங்க கெட்டுறக்கே முடியாத அளவுக்கு போடுற. நீ நல்லா வசதியாயிட்டதான், ஆனால் நம்ம கிராம மக்கள் பாவம் கடனுக்குள்ள ஆயிட்டாங்க. இதை பற்றி நீ யோசிக்கிறதுக்கே மறந்துட்டேன். இதனால தான் உன் மனசு இலக்கரிக்கப்பட்டிருக்குது. கடவுள் தான் அந்த இளைப்பை கொடுத்துருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஜூலி அப்படியே கோபத்தோட தன்னுடைய கணவரை முறைச்சாங்க. அப்போ திரும்ப அவங்க கணவர் சொன்னாங்க, உண்மைதானே, மரம் போல மனுஷன் பெரிய அளவில் வளர்றான் அப்படிங்கிறது ஒன்றும் பெருமை கிடையாது. மரம் போல அவன் பயன்படுறான் அப்படிங்கிறது தானே பெருமை. நீ எப்படி வாழ்ந்துட்டுருக்கிற அப்படின்னு சொன்னதும் ஜூலி கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பித்தா. அப்போ சொன்னால், இங்கே பாருங்க, நான் மருத்துவ செலவுக்கு நான் மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கும்போது எவ்வளவோ செலவு பண்ணோம். அதுக்காண்டி நான் அந்த அளவுக்கு சேவை உள்ளத்தோடு செய்ய முடியுமா? நான் என்ன அன்னை தெரசாவான்னு கேட்டாங்க. அப்போது திரும்ப ஜூலியோட கணவர் சொன்னாங்க, முதன் முதலாக நீ கடவுள்கிட்ட என்ன மாதிரி சொல்லி பொருத்தனையோட இந்த மருத்துவத்தை கையில் எடுத்தியோ அந்த பொருத்தனையை நீ மறந்துட்டு தன்னார் போல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறையே. எல்லாரும் போல எல்லா மருத்துவர்களை போல அதிகமான ரூபாயை கொடுத்து வாங்க விராதா இருக்கிறதேன்னு சொல்லி நிறைய மக்கள் உன் கிளினிக்கு வர்றதே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சமாவது மனதுக்குள்ளே யோசிக்கணும், அடுத்தவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். ஏதோ முடியாத ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். உன்னுடைய மருத்துவ செலவுகளே இல்லாமல் அவங்களுக்கு இலவசமாக நீ மருத்துவத்தை கொடுக்கலாமே, நீ படித்ததுக்கு உண்டான நல்ல விதமான ஒரு சேவையை செய்யலாமேன்னு சொன்னதும் ஜூலி கொஞ்ச நேரம் அப்படி அமைதியாக இருந்தா. திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து ஜூலி சொன்னா, இதெல்லாம் நடைமுறைக்கு என்ன ஒத்து வருமா என்ன? அதுக்கப்புறம் இனி ஒரு மருத்துவராகவே அவங்க எல்லாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ உதவி செய்கிறாங்க, இல்லைன்னா என் மருந்து மாத்திரைகளில் அவங்களுக்கே நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரிலாம் ஆகிடும். அதனால தான் அதுக்கான செலவுகளை தானே நான் கேட்குறேன், அதிகபட்சமான எந்த செலவும் நான் கொடுக்கலையே அப்படின்னு சொன்னதும், நீ அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஆனால் உனக்கு நிறையா விதமான பொருள் சேர்க்கணுங்கிற ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிச்சு. இது பண்ணணும் அதை பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் உன்னோட இருதயத்துக்குள்ளே தன்னார் போல் வர ஆரம்பிச்சிச்சு. நீயும் வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு பொருளை அடைக்க முடியுமோ அடைச்சிட்ட. இப்போ நல்லா மனரம்மியமாக இருக்க வேண்டிய சமயத்தில் உன்னையால் மனரம்மியப்பட முடியல. ஏதோ உன் மனசில் என்னதோ ஒன்று குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இதுதான் ஏழைகளை அடிக்கும்போது நாம் நிம்மதியாக வாழ முடியாது. நாம் சேவை செய்கிறதற்காக படிக்கப்பட்டோம், கர்த்தர்கிட்ட நம்ம சொல்லி படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீ செய்கிறது ரொம்ப பெரிய தவறுன்னு சொன்னதும், சரிதான் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பெருமையான எண்ணங்களை அப்படியே ஒதுக்கிட்டு எல்லாருக்கும் நன்மை செய்ய ஆரம்பித்தா. ஜூலியா இப்படி மாறிட்டாங்கன்னு சொல்லி எல்லா ஜனங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குறைந்த செலவில் அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைவாக இருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து அதில் பயன்பெற ஆரம்பித்தாங்க. அப்போந்தான் ஜூலி யோசிச்சா, என் மூலமாக அநேகர் பயன்படும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குது, இதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுன்னு சொல்லி கடவுளுக்கும் நன்றி சொல்ல ஆரம்பித்தாங்க ஜூலி. அவங்களுடைய மனதும் அப்படியே ரொம்பவே இதமியப்பட்டு கர்த்தருக்குள்ள ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் கர்த்தருக்குள்ளே நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மளை எதுக்காக படைச்சிருக்கிறார் அப்படின்னா, மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறதற்காக நம்மளை படிக்க வச்சிருக்கலாம், மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணுறதுக்காக நம்மளை செல்வர்களாக வச்சிருக்கலாம். இப்படிப்பட்ட பலியின் மேலே தான் தேவன் பிரியமாக இருக்கிறாரே தவிர, அவருக்கு அதிகபட்சமான காணிக்கையை கொடுக்கறதுனாலையோ நம்மள்கிட்ட இருந்து தசம பாகத்தை அவர்கிட்ட கொடுக்கறதுனாலையோ அவர் ஒன்றும் பிரியப்பட மாட்டார். மற்றவர்களை நாம் நேசித்து அவங்களுக்கு என்ன தேவை, ரொம்ப ஏழ்மையாக இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான எல்லா விதமான பலன்களையும் கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.